ஆத்மாவுக்கு தெரியுமா, நான் வெளிச்சம் காமிக்கிறேன், நீ என்னை கூப்பிடுன்னு கடவுள்கிட்ட கேட்டுக்குமா. அதுக்காக சூடம் படுத்துறீங்க. போகிற வழியில் தண்ணி தாகம் எடுக்குமா. அங்கே நம்மளுக்கு என்ன மினரல் வாட்டராக கொண்டு வந்து கொடுப்பாங்க? இல்லை இல்லைங்க. போகிற வழியில் ஆத்மாவுக்கு என்னமா கிடைக்கும்? அப்போ நீங்கள் இங்கே வைக்கணுமில்ல தண்ணி, இதை குடிச்சிட்டு தான் அது மேலே போகும். அப்போ தாகம் அடித்தா, தாகம் அடிக்கிறது இல்லைங்க, அந்த தாகம் அடித்தா நீங்கள் இங்கே தண்ணி வச்சிங்கன்னா அந்த ஆத்மாவுக்கு தெரியும், இந்த தண்ணி குடிச்சு இன்னொரு மைல் மேலே போகுமா. இதுக்காக அதை வச்சாங்க. இன்னும் கொஞ்சம் போகிற இடத்துல இந்த சந்து பந்து குழியெல்லாம் இந்த ஆத்மா நுழைஞ்சு போக முடியாத இடமெல்லாம் மேலே இருக்குமா. அதுக்கு தான் இந்த எண்ணெய் வச்சாங்கன்னா அது வலிக்கிட்டு மேலே போகுமா. எப்படி இதெல்லாம் வச்சு தான் அந்த மேலே போய் படைச்ச அந்த ஆத்மா படைச்ச இடத்துக்கு போய் நீ என்னென்ன பாவங்கள் பண்ணினையோ அதுக்கெல்லாம் ஒரு தெராசு இருக்குது. என்னங்க தெராசு இருக்குது. இந்த கொண்டு வந்த பாவத்தெல்லாம் ஒரு தெராசில் வை, இன்னொரு நல்லதெல்லாம் ஒரு தெராசில் வை. எது இழுக்குதோ பாவம் பண்ணால் அப்படியே நரகத்துக்கு போய்க்கோ, அப்படியே புண்ணியம் பண்ணால் நீ நந்தவனத்துக்கு போய்க்கோ, இப்படிங்கிறது அங்கே இருக்குது. புரிஞ்சுங்களா? இதனால தான் அடப்பு தோஷத்துக்கு நீங்கள் கரெக்டாக செய்யணும்.
யாருமே செய்ய மாட்டேங்கிறாங்க சார். யார் வந்தாலும் ஜாதகம் கேட்பாங்க.
இல்ல இல்ல இல்ல, செய்யறாங்க.
இல்ல, எல்லாரும் இந்த ஒரு நாள்ல பண்ணி வைக்கிறாங்கிறது தான் சொல்றாங்க எல்லாரும்.
நான் என்னங்கிறேன்னா, இனிமேல் கொஞ்சம் ஒரு பயம் இருக்கும். எதுங்க அசால்ட்டாக செய்கிறவங்களுக்கும் கூட இந்த பதிவை பார்த்தா இப்படியெல்லாம் முன்னோர்கள் கையாண்டிருக்காங்க, நாமளும் முடிஞ்ச அளவுக்கு செய்வோம். ஏதோ ஒரு இடத்துல ஒரு 6 மாதம் கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு ஏன் சொன்னோன்னா, இந்த உயிர் இன்னும் ஆத்மா சாந்தியாகவே இல்லை. அப்போ வீட்டுக்குள்ளே பிரேதம் இருக்குது, அது எப்படி கோயிலுக்கு போயிட்டு வந்தால் புண்ணியம் வரும்? முறை அதானே.
ஆமா.
அப்போ அந்த வீட்டில் ஒரு நல்ல நிகழ்ச்சி ஏன் செய்ய வேண்டாங்கிறாங்கன்னா, பிரேதத்தீட்டே முடியல. இப்போ போய் விநாயகர் பிடிச்சி வச்சு நீங்கள் பூஜை பண்ணி கணபதியம் பண்ணிவிட்டு கல்யாணம் முடிச்சு வச்சிடறாங்க. அதானே கஷ்டமாக இருக்குது. இப்போ ஒரு குடும்பத்துக்குள்ளே இத்தனை பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணி இந்த உயிர் இன்னும் போகவே இல்லை. அப்போ இதோட இது ஆத்மா என்ன பண்ணுன்னா இந்த மாதிரி ஒரு விஷயத்தை அது ஏற்படுத்தும்.
சார், அது மாதிரி ஏற்கனவே நிச்சயமாகி டேட் ஃபிக்ஸ் பண்ணி பண்ணக்கூடியதை அந்த பொண்ணுடைய அப்பா இருந்துடுறாங்க. ஒரு ஒன் இத்தனை வீக்கில் அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க.
ஆமாங்க, சரியாக வராதில்லைங்க ஐயா.
அது சரியா சார்? அது
அந்த ஒரு வருஷம் ஏன் வந்து கல்யாணம் வந்து ஒரு வருஷம் தள்ளி வைங்க. அவர் இறந்து அந்த அது வருஷாந்திரம், அந்த வருஷாந்திரம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் கல்யாணம் பண்ணுங்கன்னு எதுக்காக சொன்னாங்கன்னா, சூரியன் வந்து இறக்கும்போது ஒரு ராசியில் இருப்பார். அப்போ அந்த சூரியன் வந்து சுற்றி அதே ராசியிலிருந்து அவங்களோட ஒரு வருஷம் வந்து அதே சூரியன் அந்த இடத்துக்கு வரும்போது எல்லா சோதனைகளுக்கும் இவங்கெல்லாம் விரதம் இருந்து கரைச்ச முடியும் போது அடுத்த சூரியன் வேறு இடத்துல மாறி இருக்கும்போது நிகழ்ச்சி செய்யுங்க. அதே இடத்துக்கு வர வரைக்கும் அந்த தீட்டு அப்படியே இருக்குமா. அதனால் சூரியன்னா ஆத்மாகாரகன்னு சொன்னாங்க. அதனால தான் ஆத்மா சாந்தி பண்ணாமல் கல்யாணம் பண்ணாதீங்கன்னு சொல்லிக்கிறாங்க. இதுக்கு ஒரு கை தட்டுங்களேன், கரெக்டுங்களா ஐயா? ஆத்மான்னு ஏன் சொன்னீங்கன்னா, பிறந்த சூரியனை கோச்சார சூரியன் சுற்றி வந்து அந்த ஆத்மா சாந்தி ஆகி அந்த வெளிச்சத்துக்கு மோட்சம் போனதுக்கப்புறம் அடுத்த கட்டத்துலேருந்து சூரியனை வச்சுக்கன்னு சொன்னாங்க.
என்னங்கய்யா இது ஒரு பெரிய சுவாரஸ்யமாக போயிடுச்சா இல்லைங்களா? அப்போ இனிமேல் அடப்பு தோஷத்தை நம்ம முறையாக செய்து கொடுக்கறது ஒன்று. அப்புறம் ஜோதிடர்களுக்கு ஒரு நல்ல விஷயம், இறந்தவர்கள்கிட்ட நாள் குறிக்க வந்து நட்சத்திரம் குறிக்க வந்து அடப்பு தோஷத்துக்கு காசு வாங்காதீங்க. அது உங்கள் வீட்டுடைய பிரேத சாபம் நிவர்த்தி ஆகுங்கன்னு. ஜோதிடர் காசு வாங்க வேண்டாம், நான் வாங்குறதில்ல. அவரே இறந்து போயிட்டார், அவரு காசை வாங்கி அரிசி பருப்பு சோறாக்கி குழம்பு வச்சு சாப்பிட்டா நமக்கு தானே பிரேத தோஷம். என்னங்க ஐயா? அவரே அந்த ஆத்மா சாந்தி ஆயிடுச்சு. அவர்கிட்ட இருந்து 100 ரூபாய் வாங்கு, அதுக்கு ஒரு வழி இல்லாதவங்க வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. இருந்தாலும் அதில் ஒரு தர்மம் பண்ணிட்டு செய்யுங்கிற நான். ஏன்னா வாங்காதீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு தொழிலே அதுதான்ருவாங்க. இருந்தாலும் அதில் ஒரு தர்மம் பண்ணிட்டு போய்ங்கிறாங்க. ஏன்னா தர்மங்கள் செய்ய செய்ய கர்மங்கள் குறையுமா, தீரும்னு எந்த புக்கிலையும் இல்லை. கரெக்டுங்களா ஐயா? தீரும்னு எந்த புக்கிலையும் இல்லை. கொஞ்சம் குறைக்கல அந்த பூலோகத்தில். நம்ம சார் நம்ம 120 வருஷம் தானே ஆண்டவன் எழுதி வச்சிருக்காரு. கோயில் 5000 வருஷம் வாழுது, ஆனால் ஆத்மா 1000 2000 வருஷம் வாழுது. இந்த உடம்பு 120 வருஷம் தானே வாழுது. நல்லா யோசிச்சு பாருங்கள். சூரியன் என்ற நட்சத்திரம் முடக்குன்னு தானே சொன்னாங்க ஐயா. சூரியன் என்ற நட்சத்திரம் முடக்கு. அப்போ சூரியன் என்ற நட்சத்திரம் ஏன் முடக்குன்னு வச்சாங்க? அப்பாவோட உயிர் கரு போய் அம்மாவோட கர்ப்பத்தில் வச்சு அந்த 300 நாள் கிரமிச்சு சந்திரனுங்கிற தாய் வழி தானே வெளியில் வருதுன்னு. அதனால தானே சந்திர நட்சத்திரத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ராசிக்கு. ஆனால் உருவாக்குனது எந்த நட்சத்திரம்?
சூரியன்.
அவர் உருவாக்குற நட்சத்திரம் உங்களுக்கு இருக்குதுல்லங்க. ஆமாம், உங்கள் ஜாதகத்தில் சூரியன் நட்சத்திரம்னு சொல்லுங்கள் ஆரோத்தர்.
விசாகம்.
அந்த விசாக நட்சத்திரத்தில் தான் கரு உருவாச்சு அவருக்கு. ஐயா நீங்கள் பிறந்த நட்சத்திரம் சொல்லுங்கள்.
அனுசம்.
இங்கே பாருங்க, அனுச நட்சத்திரம். இன்றைக்கி தான் அவர் வெளியே வர்றாரு.
சூப்பர், கரெக்டா.
புரிஞ்சுங்களாம்மா? உருவாக்குறது அப்பாவுடைய நட்சத்திரத்தில். ஆனால் தாய் சுமந்து வெளியே கொண்டு வரும்போது இது எங்களுக்கு எனக்கு இது ஜாதகத்தில் கேட்குறாங்க, இது அப்பா வழி சாபமா இது அம்மா வழி சாபமானு. ஆல்ரெடி அது ரெண்டு பேர்த்தோட சாபம் தான். அது கர்மா வாங்கிட்டாங்க. சந்திரன் தாய் வழி கர்மா வாங்கிருச்சு. இந்த ரெண்டு கர்மாவும் சேர்ந்து ஒரு குழந்தைய உருவாயிருச்சு. உருவாகி வெளியில் வரும்போது உருவாக்குறது உயிர் சக்தி வந்து அப்பா கொடுத்தது. 10 மாதம் சுமந்த பனிக்கூடத்துலேருந்து ரத்தத்தை கொடுத்தது குழந்தைக்கு தாய். இந்த ரெண்டும் சேர்ந்து ஒரு குழந்தைய வெளியே வருது. இது எப்படி ஒருத்தரோட சாபம் வரும்னு கேட்குறேன். அப்பா வழி சாபமும் அம்மா வழி சாபமும் ரெண்டும் சேர்ந்து தானே அங்கே இருக்குது. அதனால தான் உருவாக்கும் போது காலச்சக்கரத்துக்கு 5ஆம் இடம் சிம்மத்தில் சூரியனோட வீட்டில் சத்தியம் சிவனும் அழகாக வச்சுருக்காங்க. அதனால தான் ஆண் பாதி பெண் பாதி.
ஐயா ஒரு கேள்வி.
என்னங்கய்யா?
ஐயா, இந்த உத்தராயண புண்ணிய காலத்தில் இறந்துட்டா அந்த அடைப்பு தோஷம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்களா?
அதாங்க ஐயா, இவங்க இந்த புண்ணிய காலத்தில் சொல்கிறாங்க. நான் என்னங்கன்னா இந்த இறந்த ஆத்மாவுக்கு ஒரு தீட்டை செஞ்சிருங்கிற. இது ஆகாதுன்னு சொன்னால் அவங்க எல்லாம் மாற்றி போகிறாங்க.
சார்
இப்போ
சார் இதே தாத்தாவோட அண்ணன் தம்பியா இருந்தாலும் அது கொஞ்சம் தள்ளி போயிருதுங்க சார். அதுக்கு 16 நாள் ஆனால் போடலாம்.
அது வேறங்க, அது இன்னொரு வீட்டு சொந்தம், அது விட்டுறலாம்.
அது பரவாயில்ல, அது விட்டுறலாம் அடப்புக்கு.
நம்ம குடும்பத்துக்குள்ளே நடக்கிறதுக்கு ஒரு வருஷம் விட்டுத்தானே ஆகணும்.
சரிங்க சார், அப்படி போய்க்கலாம்.
சார் வந்து உங்களுக்கு இன்னொன்று தெரியுமா? நீங்கள் mesam வந்து தலை தானே.
ஆமாம்.
இந்த காசியில் கயா பிண்டம் கொடுக்குறாங்கன்னு சொன்னாங்கல்லங்கய்யா. அங்கே போனீங்கன்னா பிண்டம் எவ்வளோ கொடுக்குறாங்க தெரியல, 32 பிண்டம் உருட்ட சொல்கிறாங்க.
32. ஆமாம்.
அது ஏன் 32 பிண்டம்னு கேட்டிங்கன்னா, தாத்தா தாத்தாவோட வம்சாவளி, பாட்டி பாட்டியோட வம்சாவளி, பாட்டன் பாட்டனோட வம்சாவளி, பாட்டி பாட்டியோட வம்சாவளி, அண்ணன் அண்ணன் சம்சாரம், தம்பி தம்பி சம்சாரம், இதுலேயே 10 வந்துடுது. இந்த பக்கம் தாய் மாமன் தாய் மாமன் சம்சாரம், இவங்களுக்கெல்லாம் ஒரு பிண்டம். இந்த பக்கம் ஆத்தா, இந்த பக்கம் அப்பா, அப்பாவோட கூட பிறந்தக்கு ஒரு பிண்டம், இந்த பக்கம் தங்கச்சி, தங்கச்சிக்கு ஒரு பிண்டம், இந்த பக்கம் கூட பிறந்த இளைய சகோதரர் அவருக்கு ஒரு பிண்டம், மூத்த சகோதரருக்கு ஒரு பிண்டம். இவங்கெல்லாம் இறந்து போயிட்டா கடைசியில் 30 பிண்டம் கொடுத்துட்டு 2 பிண்டத்தை நிறுத்துங்கன்ட்டாங்க. அந்த 2 பிண்டம் என்ன பிண்டம் தெரியுமா? உங்களுடைய யாரோ ஒருத்தர் நட்பாக வாழ்ந்திருப்பாங்க, அவர் காணாத இடத்துல போய் அனாதை இறந்துருப்பார், அவருக்கு நீங்கள் இளவுக்கு போயிருக்க மாட்டீங்க. அனாதையாக நம்ம குடும்பத்தில் மனநல பாதிக்கப்பட்டவங்க எங்கேயாவது போயிருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம கொடுத்துருக்க மாட்டோம். நம்ம முன்னோர்களெல்லாம் யாருன்னு பேரும் தெரியாது ஊரும் தெரியாது, அதனால் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு ஒரு பிண்டம் வந்து 31. 32வது பிண்டம் எதுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வீட்டில் வளர்த்தக்கூடிய நாய்க்குட்டி செத்து போச்சுனாலோ பறவைகள் செத்து போச்சுனாலோ அதனுடைய உயிர் ஜீவராசிகளை பறவை, புறா, காக்கா, குருவி, நாய்க்குட்டி, பூனைக்குட்டி, இது எல்லாம் வாயில்லாத ஜீவிகள்லாம் இறந்துட்டா இதுக்கெல்லாம் ஒரு பிரேத சாபம் அந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுங்கிறதுக்காக தர்ம பிண்டம்னு ஒன்று.
பூனை,
தர்ம பிள்ளை.
இப்போ 32 பிண்டம். இந்த 32 கூட்டுங்க.
5.
Very good. 5ஆம் நம்பர் கிரகத்தில் சொல்லுங்கள், புதன்.
புதன்,
புதன் எங்கே நீசம்?
மீனத்தில்,
அப்போ மோட்சராசி எது?
மீனம்,
மீனராசி.
மோட்சராசி மீனம். 12ஆம் இடம் மோட்சம், காலச்சக்கரத்துக்கு 12 மோட்சம். புதன் என்பது மகாவிஷ்ணு. அதனால தான் கயாவில் போய் எல்லா பிண்டத்தையும் பூஜை பண்ணி ஒன்றா சேர்த்தி வச்சு, மீனம் என்பது பாதம், அங்கே தான் மகாவிஷ்ணுடைய பாதம் இருக்குது. அந்த பாதத்தில் கொண்டு போய் அத்தனை பிண்டத்தை வச்சு உங்கள் நெத்தியை கொண்டு போய் வைக்கிறீங்க. அன்னையோட மோட்சம். எப்படி என்னங்க ஐயா? விஷ்ணு பாதத்தில் தான் கொண்டு போய் அங்கே வந்து கன்னி செவ்வாய் கடலும் பத்துன்னு ஒரு பாட்டு இருக்கா இல்லையா?
ஆமாம்.
அப்போ மீனத்துலேருந்து நேராக எங்கே பார்க்கும்?
கன்னி.
Very good. அப்போ கன்னியில் என்ன நட்சத்திரம் இருக்குது? தண்ணி நட்சத்திரம், தண்ணி அஸ்த நட்சத்திரம் இருக்குது. அப்போ அஸ்த நட்சத்திரம் அங்கே இருந்ததுனால அங்கே சீதாதேவி என்ன பண்ணுது? சாபம் விட்டதுனால அந்த தண்ணி ஊற இங்கே கன்னி செவ்வாய் கடலும் பத்தும். அதனால கயாவில் தண்ணி இல்லை. எப்படி
தண்ணி இல்லை.
ஆமாங்க.
வத்தி போச்சு. அப்போ அந்த புதன் தான் நீசமாயிட்டார். அப்போ அங்கே இருக்கக்கூடிய ஓட்டை போட்டதுனால, அஸ்தம் இங்கே தண்ணி இருக்கிறனால, கடலில் இருக்கிற தண்ணிக்கு ஓட்டை போட்டதுனால பூரா பொத்துட்டு கன்னிக்கு வந்துருச்சு. அதனால கன்னி செவ்வாய் கடலும் பத்து, மீனத்தில் கடல் தண்ணி இல்லை. புரிஞ்சுங்களா? அப்போ மகாவிஷ்ணு, அப்போ புதன் இங்கே நீசமானால் பாதம்ங்கிற இடத்துல விஷ்ணு பாதம்ங்கிறது அந்த அங்கே மட்டும்தான் அந்த விஷ்ணு பாதம், ஒரு பாதம் கொடுக்குறாங்க, ஒரே பாதம் தான் கொடுக்குறாங்க, ரெண்டு பாதம் கிடையாது.
ஒரே பாதம்.
அந்த பாதத்தில் வச்சு எல்லா 32 பிண்டத்தையும் ஒன்றா உருட்டி இவ்வளோ பெரிய பிண்டமாக போட்டு அதில் எள்ளு சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சு கொண்டு போய் அப்படியே எடுத்துகிட்டு போய் விஷ்ணு பாதத்தில் வச்சாச்சுன்னால் எத்தனை பேர்த்து நினச்சி கொடுத்தீங்களோ அத்தனை பேர்த்துக்கு மோட்சம்.
ஒரு பாதம்.
இதை முடிச்சுட்டு அதில் ஒரு தண்ணியில் தீர்த்தம் இருக்குது, எடுத்து கொண்டு போய் அங்கேயும் பாருங்கள், ஆலமரத்து மேலே கொண்டு போய் ஊற்றிருங்கன்னு ஊற்றுறாங்க.
ஆமா, ஆலமரத்துல வரும்.
அங்கே தான் நடக்குது. நான் சொன்னது காலையில் சொன்ன பரிகாரம். என்னங்க, ஆலமரத்தில் ஆலமரம் வேறு, அங்கே மக நட்சத்திரம் வேலை செய்யுதுங்களா? நான் காலையில் சொன்னேன்னா? அப்போ பூர்வ ஜென்மம் அஞ்சாம் பாவம், அஞ்சாம் பாவத்தில் இருக்கக்கூடியது நட்சத்திரம் மகம், அது வந்து ஆணெலி. அப்போ விநாயகருடைய வாகனம் ஆலமரம் அரச மரம் எல்லாம் ஆள் போல் தலைச்சு அரசம் போல் வேரூன்றி எல்லாம் வாழணுங்கிறதெல்லாம் முறையாக அங்கே நடக்குது. நம்ம ஊரில் வாழை இலையில வச்சு தர்ப்பணம் கொடுப்போம், அங்கே தேக்கிலையில் வச்சு தர்ப்பணம் கொடுக்குறாங்க. தேக்கு இலை,
தேக்கிளைங்களாங்க சார், ஆலமலைங்களாங்க சார்?
ஆழ இலை சின்னது, அது வச்சுருக்கலாம்.
தேக்கெல்லாம் பெருசாக இருக்கும்.
தேக்கு இலை அந்த ஈக்கி ஈக்கியாக குத்தி கொஞ்சம் பெருசாக வச்சுருக்காங்க.
ஆமா ஆமாங்க, பின்னிருக்காங்க. ஆமாங்க.
தேக்கெல்லாம் பெருசாக இருக்கும்.
ஆமாம், அதில் நல்லா பாருங்கள், அங்கே கோதுமை மாவில் தான் பிண்டம் கொடுக்குறாங்க.
தேக்கு.
ஆமா ஆமா.
அப்போ என்ன காரணம்னா, நான் அங்கே ஒரு பரிகாரம் எடுத்தேன். சூரியன் தான் உருவாக்கப்பட்டது கர்மாவை. அப்போ சூரியன் என்ற நட்சத்திரம் தான் கர்மா. அதனால் சூரியனுடைய தானியம் தான் கோதுமை. தேக்கலையும் சூரியன் தான், பயிரம்பாஞ்ச மரம் சூரியன். அப்போ இது ரெண்டும் சேர்ந்து அங்கே பிண்டம் வச்சு தந்தை வழி கர்மாவை உண்மையாக தொலைக்கிற இடம் கயா தான். அப்போ இனி உங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய சந்தோஷம் தானே.
ரொம்ப
போகிற வழியில் ஒரு பரிகாரம் எடுப்போம். ஒரு அங்கே போனோன்னே, அந்த காசியில் போனோன்னே டீ கொடுத்தாங்க, ஏலக்காய் போட்டு நல்லா டீ கொடுத்தாங்க. எதில் கொடுக்குறாங்கன்னா, நம்ம ஊரில் டம்ளரில் கொடுப்பீங்க, அங்கே மண் டம்ளரில் தான் கொடுக்குறாங்க.
மண்ணு மண்ணு டம்ளர்.
நான் அந்த மண் டம்ளரை வச்சு ஒரு பரிகாரம் எடுத்தேன். என்னென்னா,
மணல் சூரியன் தாங்க, சூரியன் தாங்க.
இல்லை செவ்வாய் வந்து மண், எப்படிங்க செவ்வாய் மண். அப்போ சூரியனுங்கிறது சுட சுட ஏற்கனவே சுட்டது, அதைய அதில் டீ கொடுக்குறாங்க. அப்போ செவ்வாய் சூரியன் யாருக்கெல்லாம் சேர்ந்து இடிர் செய் கதிர்கூடி எங்கே இருந்தாலும் அமங்கலியேன்னு இதெல்லாம் சொல்கிறாங்களோ அவங்கெல்லாம் செம்மண்ணு டம்ளர் டீ குடித்தா அந்த தோஷம் போயிருன்னு நானே சொல்கிறேன்.
ஆமாம், அதுக்கு தானே சொன்னோம். செவ்வாய் சூரிய அமங்கலியாக இருந்தால் ட்ரெஸ்ஸுக்கு நர்ஸுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுங்கன்னு சொல்லிக்கிறேனே. அது ஏன் அமங்கலியாக இருக்கிறீங்க? அவங்க தான் வந்து ஒயிட் ட்ரெஸ்ஸில் இருக்கிறாங்க. இதை வாங்கி கொடுத்தா அந்த தோசை அதில் போகுது, பியூர் ஒயிட்டு. அப்போது அந்த அதுக்கு வந்து அந்த அங்கே போகும்போது ஒரு பரிகாரம் பிறக்குங்க. நம்ம இங்கேருந்து போகும்போது ஒரு பரிகாரம் பிறக்கும். அந்த பரிகாரத்தை அதிகாரமாக நம்ம சொல்கிறதுக்கு அங்கே ஒரு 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 பொருள் நம்ம முன்னாடி வந்து நிற்கும். பாருங்கள், ஒரு வில்வக்காயே கணக்கம்பட்டி சித்தருடைய கோயிலுக்கு நான் போயிருந்தேன். அங்கே ஒருத்தர் வயசானவர் தான் ரம்பம் வச்சு வில்வக்காயை ரெண்டாக அறுத்து அதில் இருக்கிற பசையெல்லாம் தோண்டி காய வச்சு அதில் ஒரு பொட்டு சந்தனம் மஞ்சள்லாம் சேர்த்து பொட்டு சந்தனம் போட்டு ஒரு விளக்கு கொடுத்துட்டு இருந்தார். நான் அதை போய் பார்த்தோன்னே பரிகாரமாக எடுத்தேன். அப்போது யாருக்கெல்லாம் சூரிய தோஷம் இருக்குதோ வில்வக்காய் சூரியனோட ஆதிக்கம். அப்போ திருமணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் சூரியன் என்ற நட்சத்திரம் தான் அந்த கர்மா. அதனால தான் உங்களுக்கு கல்யாணம் நடக்க மாட்டேங்குது. அப்போ கல்யாணம் ஆகாதவங்கெல்லாம் வில்வக்காயில் விளக்கு போடுங்கன்னு சொன்னேன். போட்டன்னைக்கே 1,00,000 பேர் பார்த்தாங்க அத்தனை பேர்த்த. இவர் அந்த வில்வக்காய் எனக்கு அங்கே காமிக்காமல் இருந்தாருன்னா எனக்கு அந்த ஞானம் உதயமாகாது. அப்போ வில்வக்காய் யார்? அப்போவே கிரகத்துக்குள்ளே போயிட்டோம். நம்ம ஜோசியத்தை அங்கே கொண்டு போய் வைக்கிறோம். அப்போ வில்வக்காய் சூரியன், எரியற நெருப்பு சூரியன். அப்போ நம்மளோட கர்மாங்கிறது சூரியன் என்ற நட்சத்திரம் தான் முடக்கு. அப்போ இந்த பாவகத்தை அனுபவிக்க விட மாட்டேங்குது. அப்போ இப்படி தூக்கு. அப்போ யாரெல்லாம் ஆண் பெண் எல்லாத்துக்கும் சத்தியம் சிவனும் அர்த்தநாரீஸ்வரராக அவங்க வாழ்கிறதுக்கு அந்த சிவனுடைய பவர் அதிகமாக வேணும்னா எல்லா எள்ளு விளக்கு தெய்வம் போட்டிருக்கிறோம், எத்தனையோ மாவு விளக்கில் தெய்வம் போட்டிருக்கிறோம். சிவனோட பொருளை சிவனுக்கே தெய்வம் போட்டால் வில்வக்கா பரிகாரம் அவங்களுடைய வாழ்க்கையில் எத்தனையோ பேர்த்து கல்யாணம் நடக்குது. அப்போ இனிமேல் நீங்களும் வில்வக்கா பரிகாரம் போடுங்களேன். ஆ.